Agri Tech channel சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு John Deere 5042D tractor தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க, அந்த டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, டிராக்டரோட லொக்கேஷன், ப்ரைஸ் மற்றும் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். வீடியோ பார்க்க போகிறது முடியும் நம்ம அக்ரிடெக் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ தான் நம்ம போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த John Deere 5042D இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் உங்களுக்கு 2016 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி உங்களுக்கு 42 ஹெச்பி கேட்டகிறீங்க. பவர் ஸ்டேரிங்கு, டியூவல் கிளச்சு, oil பிரேக்கோட வருதுங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பரு அனைத்தும் அவைலபிள் இருக்குங்க. வண்டியில் அதோட கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்டில் இருங்க. இன்சூரன்ஸும் முடிஞ்சிட்டுங்க. டேக்ஸி உங்களுக்கு பெண்டிங்கில் இருக்குங்க. மேலும் சேனலில் இதே போல் உங்களுடைய டிராக்டரோட விவசாய உபகரணங்கள், டிராக்டர் மற்றும் ஜேசிபி இது போல் எந்த ஒரு உபகரணம் இருந்தாலும் நம்ம சேனல் மூலிமா நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸு, இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமும் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருங்க. இந்த John Deere 5042D இருக்கக்கூடிய இடம் உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருங்க. கேட்கக்கூடிய விலை உங்களுக்கு 3,55,000 சொல்கிறாருங்க. இதுவும் உங்களுக்கு ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் ரொம்பவே அனுசரித்து பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோவில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் வந்து வண்டி கண்டிஷனு, புக்கு கண்டிஷனு தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இது போல ஒரு டிராக்டர் சேல்ஸ் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.